வணக்கம். உறைந்த தோள்பட்டை அப்படின்னா தோள்பட்டையில இறுக்கம் ஏற்படும். இந்த இறுக்கத்தினால வந்து நிறைய நபர்களுக்கு தோள்பட்டையில வலி இருக்கும், தோலை தூக்க முடியாது. அதிகமா இது வந்து இப்ப யாரில் பார்க்குறோம்னா டயபெட்டிக்ஸ், சர்க்கரை நோயாளி அவங்களுக்கு வந்து பார்க்குறோம். அடிப்பட்ட பிறகும் பார்க்கலாம், இல்லை தோள்பட்டைக்குள்ள தசை நார் கிழிஞ்சிருந்தா அதனாலையும் கூட உறைந்த தோள்பட்டை வரலாம். இதுக்கு இங்கிலீஷில் பிளேயர் வந்து ஃப்ரோசன் ஷோல்டர், உறைந்த தோள்பட்டை அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அது ஒரு டெக்னிக்கல் டேர்ம் வந்து adhesive capsulitis. It is seen in diabetics. இப்போ எனக்கு நேரம் வந்து மிஸ்டர் கணேசன் உட்காந்துருக்காரு. அவருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கேன். கொஞ்ச நாளாக அந்த உறைந்த தோள்பட்டை இருந்தது. இப்போ அவர்கிட்டயே வந்து நம்ம கேட்டுட்டு அவருக்கு எப்படி இருந்தது, எவ்வளோ நாளாக வலி இருந்தது, என்ன பண்ண அப்படின்ட்டு கேட்டு தெரிஞ்சுப்போம். வணக்கம் மிஸ்டர் கணேசன், உங்களை பற்றி சொல்லுங்க.
வணக்கம் சார். எனக்கு நான் டிரைவராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆ
ஒரு 2-3 மாதமாக அந்த ஷோல்டர் பெயின் இருந்தது.
ம்
நேற்று நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணதுலேருந்து கொஞ்சம் பெட்டராக இருக்குது, நல்லாவும் இருக்குது.
ம்
கொஞ்சம் ஆக்ஷன்லாம் நல்லா பண்ண முடியுது.
ம்
நீங்கள் சொன்ன மாதிரி மெத்தடில் எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்
நேற்று நைட்டு கூட அந்த சுடு தண்ணி வச்சு ஒத்தடம் கொடுத்தேன், கொஞ்சம் பெட்டராக இருக்குது.
ம் ம்
நேற்றுக்கு இன்றைக்கி ரொம்ப பெட்டராகவே இருக்குது. நேற்று இருந்ததை விட இன்றைக்கி ரொம்ப நல்லாவே இருக்குது
நேற்று என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணோம் உங்களுக்கு?
சார். எனக்கு ஷோல்டரில் இன்ஜெக்ஷன் பண்ணிங்க சார். இங்கே ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணிங்க, இங்கே ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணிங்க.
ஆ ஆ அது எப்படி பண்ணோம்?
பண்ணும்போது அல்ட்ராசவுண்டு வந்து அந்த ஸ்கேன்லாம் பண்ணிங்க.
அது வந்து அல்ட்ராசவுண்ட் கைட் கருவி. ஆ
எனக்கு கொஞ்சம் நல்லா இருந்தது சார். அது
ஆ என்ன உங்களுக்கு இப்போ வயசு எவ்வளோ அது சொல்லுங்கள்.
எனக்கு வயசு வந்து 50 மேலே ஆகுது சார். 52 ஆகுது.
52 ஆகுது. எவ்வளோ நாளாக டயபெட்டிஸ் இருக்கு?
ஒரு 10 வருஷமாக இருக்குது சார்.
HbA1c பார்த்தீங்களா, கொஞ்சம் 9 இருந்ததுன்னு சொன்னீங்களே.
ஆமாம் சார், 9 இருந்தது சார். லாஸ்ட்டு 3 மந்த் பார்த்தேன்.
சரி,
இப்போ மருந்து மாத்திரைலாம் மாற்றிருக்கேன்.
இன்னைக்கு வந்து மூவ்மெண்ட் எவ்வளோ வருது? கால் அந்த தோள்பட்டையை தூக்கி
தோள்பட்டை நல்லா வருது சார். நேற்று வராமல் இருந்தது, இன்றைக்கி நல்லா இருக்குன்னு பின்னாடி நல்லா வருது சார்.
பின்னாடி ஆ எங்க காட்டுங்க.
இப்போ இது வரைக்கும் போகுது சார். முதல்ல போகாமல் இருந்தது, இப்போ இது வரைக்கும் போகுது.
ஆ ஆ இப்போ வலி இந்த இந்த வலி ஊசி போட்டதால வலி குறையும்.
ம்,
இனிமேல் வந்து எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துருக்கேன், அது பண்ணுங்க.
ஆமாம், சொல்லி கொடுத்துருக்கீங்க சார். ம்,
எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து அதை பண்ணுங்க. அது பண்ணிட்டுருங்க. அப்புறம் இன்னும் வலி அந்த மூமெண்ட் வரலைன்னா வந்து இந்த தோளுக்குள்ளேயே கொஞ்சம் வேற இன்னொரு அடுத்த லெவல் ட்ரீட்மெண்ட் இருக்குது, அதையும் இங்கேயே பண்ணலாம்.
சரிங்க sir.
Thank you, thank you. வணக்கம்.
Thank you sir. நன்றி சார். நன்றி சார்.